வந்து ஃபோன் அடிச்சுட்டு சார் இல்ல சார், அவர் ஒண்ணு பண்ணாரு சார்.
இல்ல, இப்போ பேசிட்டு இருக்காங்க.
எனக்கு ஃபோன் அடிச்சாரு. அது வந்து எனக்கு பத்தாவது படம். அஹ் படம் பார்த்துட்டு எனக்கு ஒரு பெரிய சர்ப்ரைஸ் ஜி, நீங்க வந்து இப்படி பண்ணுவீங்க நான் எதிர்பார்க்கவே இல்லை. நான் வந்து நீங்க வந்து என்ன உண்மையாவே நீங்க சர்ப்ரைஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னாரு. அதுக்கப்புறம் தான் அவரோட நான் ஃப்ரெண்டே ஆனேன். இப்படி ஒருத்தர் ஃபோன் பண்ணி சொல்லுவாங்களா, நீங்க உங்களை பார்த்து இது நீங்க பண்ணுவீங்க நான் எதிர்பார்க்கல, நல்லா பண்ணிட்டீங்க.
இல்லைங்க, அதுல அதுல என்னன்னாங்க, நான் எல்லா மியூசிக் டைரக்டர்ஸோடயும் ஒர்க் பண்றோம். மோஸ்ட்லி எல்லாரும் சிம்பிளா இருப்பாங்க. ஆனா கொஞ்சம் சைலண்டா இருந்தா ரொம்ப ஒரு அவர் வேற ஒரு உலகத்துல இருக்காரு, இசை உலகத்துல வேற எங்கேயோ இருக்காரு. அதெல்லாம் ஒரு பர்சன்ட் கூட இந்த டுவெல் இயர்ஸ் தேர்ட்டின் இயர்ஸ்ல ஒரு இடத்துல கூட இவர்கிட்ட ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு ப்ரௌட்னஸோ, எவ்வளவு பெரிய ஹிட் கொடுக்குறப்ப கூட வெக்கப்பட்டுட்டு தான் ரிசீவ் பண்ணுவாரு அந்த பாராட்டை. ஏதாவது கூப்பிட்டு பாராட்டணும் இல்ல நேர்ல போய்.
ஆமா சார், ஒரு படம் பயங்கரமா பேரு கிடைக்கும், அப்புறம் அடுத்த படம் வந்து வச்சு செய்வாங்க. இதுக்கு நம்ம நார்மலாவே இருந்துட்டு போயிடலாம்ல. நல்லா கொண்டாடுறியா, ஓகேப்பா thank you, நல்லா இல்லையா, அது சரிப்பா கொஞ்சம் பெட்டரா பண்றேன்ப்பா.
Never let success go to your head or failure to your heart.
ஆமா சார், அடுத்த நாளே உதவணும் சார், அதுக்கு நம்ம நார்மலாவே இருந்துட்டு போயிடலாம்.
ஆர்த்தியோட கேரக்டர் பத்தி, ஆர்த்தின்ற கேரக்டர் பத்தி.
So like you were, like you'd asked before, what did we think after week one? I thought I was getting replaced. <laughs>
அச்சோ.
Because it was, uh, I came on board for the movie, I think ten or fifteen days before they started. It was that last minute.
ம்.
And the amount of skill sets you need for a character like this, um, you need minimum four to six months of preparation and practice.
ம்.
Um, so I went, I tried, and I was like, okay, you know, I'll, I'll give it my all because I really want this role. Uh, but if you don't know, it's like learning how to cycle, right? Unless you don't know the, unless you don't learn how to cycle, you don't, you can't. I didn't know how to use a stick. I didn't know silambam. I didn't know the basics of, you know, that craft. Uh, but I tried, tried, tried. And I thought, okay, you know, this is not going very well. So I was, I was like, any day I'll get a call saying, okay, sorry. <laughs> You know, we don't need your dates anymore. <laughs>
I, I have a feeling every film. <laughs> They are going to replace me.
Really?
Composer கூட. My first film I was so scared.
What are you? How can you say that?
வெயில் பண்ணும்போது ஃபர்ஸ்ட், ஆமா ஃபர்ஸ்ட் டியூன் பண்ணேன், நாலு டியூன் பண்ணிட்டேன்.
Really?
அஞ்சாவது டியூன் வந்து ஓகே ஆகுமா இல்லையான்னு தெரியல. இன்ஜினியர் உட்காந்துட்டு இருக்கான், டேய் என்னடா என்ன டியூனும் ஓகே ஆகல, தூக்கிடுவானுங்களா படத்தை. அவன் கீழே ஏதோ போறான். போகும்போது இந்த டியூன் ஓகே ஆகலாம் அவ்வளவுதான் அப்படின்லாம் பசங்க அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க. நான் அப்படியே யோசிச்சுட்டு இருக்கேன். மேல வந்தான், டேய் லாஸ்டா ஒன்று பண்ணிருக்கேன்டா, தூக்குனானா தூக்கிட்டு போட்டுண்டா, நான் கீபோர்ட் பிளேயரா போறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட் டியூன் போட்டு காமிச்சேன். அப்படியே உட்காந்து கேட்டாரு. அவர் வேற ரியாக்டே பண்ண மாட்டார் வசந்த பாலன், அப்படியே கேட்டே இருந்தாரு. நானும் பார்த்துட்டே இருக்கேன். அப்படியே இருக்காரு, அப்படியே இருக்காரு, சோகமா இருக்காரு. ஓகேப்பா போனாரு. அப்படியே கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு. அப்ப நம்ம இருக்குமா அந்த படத்துல? இருக்கும் தான் நான் நினைக்கிறேன். டேய் உண்மையாவே அவருக்கு பிடிச்சிருக்காடா? பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
கீழே போய் ஒரு தடவை கேட்டா.
இல்ல, நாளைக்கு மைண்ட் மாத்திக்கிட்டாருன்னா. அதனால எனக்கு எல்லா படத்தும் அந்த ஃபீலிங் இருக்கும், நம்மள தூக்கிடுவாங்க.
நீங்க இவ்வளவு நேரம் ரஞ்சித் சார் பத்தி பேசும்போது அந்த டவுட் யாருக்குமே வரதானே செய்யும். ஏன்னா he such a perfectionist with what.